மூணு நேரம் வந்து இந்த டானிக் குடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹாஸ்பிட்டல். சிவாக்கு வந்து இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. என்ன ப்ராப்ளம்னா, அது வந்து ஒரு ஒரு வகையான ஒரு அமிலம், ஆசிடு. சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஆசிட் வந்து மேலே வந்து புண்ணாயிடுச்சு. ஸோ அது பேர் பார்த்தீங்கன்னா, ஸோ நெட்லலாம் அடித்து பார்த்ததுக்கு வந்து இது வந்து கேன்சர். ஸோ அந்த மாதிரி வந்து அவன் நினச்சி ரொம்ப பயந்துட்டான். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம போய் நெட்டில் போய் அடித்து பார்த்தோன்னா அது வேறு விதமான வியாதிகள்லாம் வந்து அது காட்டுது. ஸோ நெட்டை நம்பலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம். ஸோ அதை பார்க்கும்போது என்ன ஆகும், சிவாலாம் பயங்கரமாக பயந்துட்டான். Welcome guys, welcome back to Prashanya Siva channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோட morning routine vlog day something என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மார்னிங் எப்படின்னா வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் இருக்கும் போது எந்திரிப்பேன், பத்து மணிக்கு எந்திரிப்பேன் பத்து மணிக்கு எந்திரிப்பேன். அப்புறம் சும்மா போய் உட்காருவேன், ஃபோன் நோண்டுவேன். நம்ம சிவாவுக்கு வந்து நான் மெசேஜ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன், ஒன்றுமே பண்ண மாட்டேங்க, சும்மாவே இருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அம்மா ஏதாவது சாப்பாடு செஞ்சு வச்சாங்கன்னா சாப்பிடுவேன். பட் ஆனால் இப்போ தான் நம்ம அப்படி இல்லையே. ஃபஸ்ட்டு நம்ம தலைக்கு வந்து எண்ணெய் தேய்க்கணும். அப்படியே காடு மாதிரி இருக்குது நம்மளோட தலை. ஆக்சுவலாக எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சு ரெண்டு நாள் ஆச்சு. முந்தா நேற்றுக்கு முதல் நாள் வந்து நான் தலை குளித்தேன். அப்போ இருந்து எண்ணெயும் தேய்க்கல. ஸோ வாங்க காய்ஸ், நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் தேய்க்கிறோமோ அப்போ தான் நம்மளோட ஹேர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மாய்ஸ்சரைசராக இருக்கும். ஸோ வாங்க நம்ம போய் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, வாங்க அதையும் காட்டுறேன். ஓ இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இவ்வளோத்தையும் வந்து நம்ம கழுவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வச்ச உப்புமா கொஞ்சம் இருக்குது. அதை வந்து நம்ம உப்புமாவே சாப்பிட்றது கஷ்டம், இதில் வேறு நைட்டு வச்ச உப்புமா வேறு. ஸோ நைட்டு வச்ச உப்புமா கொஞ்சம் இருக்குது, அதை வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன சமையல் அப்படின்னா, வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் வச்சுட்டு புடலங்காய் வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாம், அதை விட்டுட்டு எல்லாமே பேசுகிறோம். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நான் எப்பவும் வந்து ஹேரை வந்து டூவாக டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எண்ணெயை வந்து நான் தேய்ப்பேன். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே நார்மலாகவே தெரியும், பட் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நான் லைட்டாக தான் வந்து எண்ணெய் வைக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கே வந்து நான் வந்து வீடியோஸ் எடுக்கணும். ஸோ அதனால் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். அதனால் நான் லைட்டாக மட்டும் எண்ணெய் வச்சுக்கிறேன். எண்ணெய் வச்சுட்டு எப்படியும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா வந்து நம்ம ஹேருக்கு வந்து மசாஜ் பண்ணணும். ஸோ எனக்கு இப்போ வந்து டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வீடியோ வேறு எடுக்க வேண்டியது இருக்கா, அதனால் ஜஸ்ட் லைட்டாக மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். இன்னொன்று காய்ஸ், நான் இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சவுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளட்டு வந்திருக்கு. அதுவும் ரெயின், மழை பெஞ்சு ஃப்ளட்டு வந்திருக்குன்றது அது சவுதியில் வந்து ஒரு பெரிய ஒரு அபூர்வமான விஷயம். பார்க்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஒட்டகம்லாம் வந்து பாலைவனத்தில் ஃப்ளட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு ஒரு அதிர்ச்சி, எவ்வளோ வந்து ஒரு அதிசயம்ன்ட்டு. பாலைவனத்தில் ஃப்ளட்டு வந்து ஒட்டகம்லாம் பாவம் போயிட்டே இருக்குது. அது பார்க்கும்போது பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. அது எப்படியும் அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் பக்கம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். சவுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த ஊருன்னு எனக்கு தெரியல, பியில் தான் ஆரம்பிக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வேற ஒரு பொண்ணு இருக்கா, அதாவது ஸ்கூல்மேட்டு. ஸோ என்ன ஏதுன்னு நானும் இன்னும் கேட்கல, கால் பண்ணி கொஞ்சம் விசாரிக்கணும். ஸோ ஓகே காய்ஸ், நம்ம போயிட்டு இப்போ வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வரேன். வெயிட் பண்ணுங்கள். ஸோ காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் விளக்கியாச்சு. பல்லும் விளக்கிட்டு நம்ம ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி எண்ணெயும் தேய்ச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க்னா, பயங்கரமாக வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து பசி எடுக்குது. ஸோ குள் நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் ஆனால் நான் வந்து எனக்கு பசி தாங்காதனால நான் சாப்பிட்ருவேன். இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒருத்தரை மீட் பண்ண போகிறோம். யார் அப்படின்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களுக்குலாம் வந்து சாப்பாடெல்லாம் ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சாப்பிட முடியும். Because that is a special thing. அதில் வந்து ஒரு ஸ்பெஷல் திங் இருக்குது, வாங்க காட்டுறேன். அகைன் ப்ரெக்னென்ட், குட்டி பிறக்க போகுது சிம்பாக்கு. எஸ், இவளுக்காக தான். இதில் என்ன ஸ்பெஷல் திங்னா, சிம்பா வந்து அகைன் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. நீங்கள் வயிறு பார்த்தீங்கனாலே தெரியும், பாவம். அதனால வெயிட்டு வந்து தாங்க முடியாதனால கீழே இப்படி தான் வச்சிடும். இந்த மாதிரி வச்சு தான் சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ ரொம்ப வயிறு பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பெல்லா மேடம். பெல்லா மேடம் வந்து எப்போவுமே இப்படி தான் சிங்கிள் பசங்களாக சிங்கிள் பண்ண அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட டைகர். டைகர் உனக்கு ஃபுட் அங்கே போட்டிருக்கு, வா. டைகருக்கு கொஞ்சம் திருட்டுத்தனம் ஓவர். ஏன் டைகர்? இதுதான் வந்து சிம்பாவோட பையன். பையன் வந்து கிட்டத்தட்ட பிறந்து அக்டோபர் மாதம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னன்சி அப்போ வந்து இது இவ்வளோ டயர்டாக இல்லை. பட் ஏன்னு தெரில, இந்த தடவை வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. அவ்வளோதான் சாப்பிட மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னன்சி அப்போ கூட அது வந்து இவ்வளோ பண் இவ்வளோ டயர்டாக அதெல்லாம் இருந்ததில்லை. பட் ஆனால் இப்போ வந்து இவ்வளோ டயர்டாக இருக்குது. I think இது வந்து லாஸ்ட்டு ஏப்ரல் லாஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா மே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து குழந்த பிறக்கும்னு நினைக்கிறேன். ஐ மீன் பார்த்தீங்கனாலே தெரியும், வயிறு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஃபோனில் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் குட்டியாக இருக்குது, பட் ஆனால் நேரில் பயங்கரமாக வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது. அதனாலே வெயிட் தாங்க முடியாமல் படுத்துக்குது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பா வந்து ஆறு குட்டி போட்டுச்சு.
இந்த தடவை வந்து எவ்வளோ குட்டி போட போகுதுன்னு தெரில. அதே மாதிரி தான், அதே லெவலுக்கு தான் வந்து வயிறு கொஞ்சம் அதே லெவலுக்கு தான் வயிறு இருக்குது. ஸோ இந்த டைமும் ஆறு குட்டி போடுமான்னு தெரில. லாஸ்ட் டைம் வந்து ஆறு குட்டி போட்டுச்சு. ஸோ அந்த குட்டிலாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். ரிலேட்டிவ் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைகர் இந்த பையில வேற வாங்கி வச்சாச்சு. இந்த இந்த டைம் வந்து குட்டி போடுற எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு தான். ஸோ உங்களுக்கு வந்து பியூர் பர்ஷியன் கேட் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில், அப்படி இல்லைன்னா வந்து இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ இன்னும் குட்டி போடல, எப்படி இருந்தாலும் நெக்ஸ்ட் மந்த்துங்கும் போதெல்லாம் குட்டி கையில் இருக்கும். ஸோ ஒன் மந்த் குட்டி, அதாவது ஒரு மாதம் குட்டி போட்டு ஒரு மாதம் வந்து அம்மாட்ட விட்டுட்டு அம்மாட்ட பால்லாம் குடிச்சிட்டு நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஜூன் மந்த் வந்து குட்டி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். குட்டி வேணும் அப்படின்ட்டுனா இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணுங்கள். அண்ட் ஓகே காய்ஸ், இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாச்சு. இவங்கெல்லாம் வந்து அப்படியே மயங்கி மயங்கி வெயில்னால அவங்களால தாங்க முடியல. நாக்கை இப்போ பாரு ஹே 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 பண்ணிகிட்டு இருக்கு நாய் மாதிரி. ஐயோ ஃபுல்லாக பிளாக்காக தெரியுதுண்ணா. எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஒர்க் அப்படின்னா அடுப்படி ஒர்க் வாங்க.
ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா உப்புமாக்கு இந்த மாதிரி சக்கரை போட்டு தான் சாப்பிடுவேன். அதுவும் சூடாக இருக்கும் போது சக்கரை போட்டால் அப்படியே மெல்ட் ஆகிடும் உப்புமாவோட.
I think நிறைய பேர்த்துக்கு உப்புமாவே பிடிக்காது. அதில் வேறு நீங்கள் இந்த மாதிரிலாம் சாப்பிடுவீங்களான்னு கேட்குறீங்க. ஸோ உப்புமா வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குட் நைட் மூவியில் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து உப்புமா. எனக்கு ரொம்ப உப்புமா பிடிக்கும். அதை வந்து அதாவது கொலைய விடாமல் அப்படியே தனித்தனியாக அங்கே பார்த்தீங்களா தனித்தனியாக அந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உப்புமா. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவேன். நான் வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, வாழைப்பழம், தேங்காய் சட்னி, இது மூணையும் வந்து வச்சு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உப்புமான்னு இருந்தால் வாழைப்பழம் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி கிடையவே கிடையாது.
ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து அப்படியே தனித்தனியாக இந்த மாதிரி தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கும் உப்புமா.
உப்புமாவே சாப்பிட்றதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக பிரிக்கிறீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. I love upma. அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஒரு சில ஜீவராசிங்க இருக்கும் பார்த்தீங்களா, உப்புமா வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க, அவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்டில் வந்து உப்புமா பற்றின கமெண்ட் வந்து உப்புமா பற்றின ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வாவ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஆனால் வாழைப்பழம் இல்லை, வாழைப்பழம் இருந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும்.
வாய்ஸ் அந்த எறும்புங்க பாருங்கள், சர்க்கரையோடது வந்து கீழே விழுந்திருக்கும் போல இருக்குது. அதை வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சுற்றி சுற்றி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சக்கரை சக்கரை கட்டியே கூடி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சண்டை வர்றதில்ல.
நான் வந்து கருவேப்பிலையை வந்து பிளேட்டில் போடும் போதே வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டேன். அதுக்கப்புறம் தான் பிளேட்லேயே இதெல்லாம் போட்டுட்டு சின்ன சாப்பிடும்போது டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதனால். ஓகே காய்ஸ், மார்னிங் டிஃபன் வந்து முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் எப்போல்லாம் வந்து எப்போ வந்து நான் டயட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்போ இருந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் கண்டிப்பாக சாப்பிட்றேன். மார்னிங் எந்திரிச்சோனையும் பெரிய நெல்லிக்காய் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நான் இன்றைக்கி ஜூஸ் போட்டு குடிக்கல, எனக்கு டைரெக்டாக பசிச்சிருச்சு, அதனால நான் வந்து சாப்பிட்டேன். கைஸ், உப்புமா சாப்பிட்டோன்னா மெயினான மைனஸ் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி வந்து வாயை சுற்றி, அப்புறம் மடியில், தலை, எல்லா இடத்துலையும் நம்மளாம் ஆக்க மாட்டோம், அதுவாக எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ உப்புமா, பப்ஸு இதெல்லாம் வந்து டீசெண்டாக என்றைக்குமே சாப்பிட முடியாது. அவ்வளோதான் கைஸ், தட்டை வலிச்சு நக்கியாச்சு.
ஸோ கைஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சிவாவுக்கு பார்த்தீங்கன்னா எகைன் வந்து காது வலி வந்துடுச்சு. சிவாவுக்கு மற்ற எல்லா பிரச்சனையும் போய் இப்போ பார்த்தீங்கன்னா சிவாவுக்கு வந்து காது வலி வந்துடுச்சு. எதனால் அப்படின்னா அவன் வந்து சும்மா சும்மா காதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணனாலேயோ அப்படின்னு ஒரு டவுட்டு. அதுவும் இல்லாமல் ஸோ நைட்லாம் ரொம்ப வெ வெக்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து ஏசி இல்லை, ஏசி வந்து நம்ம மாட்டல. ஸோ மாட்டலாம், பட் ஆனால் ரூம் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அப்படின்னா ஏசி மாட்டலாம். பட் ஆனால் நம்மகிட்ட ரூம் வந்து சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் ஏசி மாட்டினா அவ்வளோ கம்ஃபர்ட், அதுதான் நமக்கு வந்து கம்ஃபர்ட் இருக்காது அப்படின்ட்டு ஒரு அதனால் நைட்டு ரொம்ப வெக்க, நைட்லாம் தூங்கவே முடியாதனால நமக்கு மேலேயும் பில்டிங்கில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மொட்டை மாடி குளிக்கும் போது சிவா என்ன பண்ணியிருக்கான், ஷவரில் குளிக்கிறனால காதில் வந்து தண்ணி போயிடுச்சு. ஸோ அதை வந்து அவன் பெருசாக எடுத்துக்கல. நாங்களும் விசாரிச்சு பார்த்தல காதில் வந்து தண்ணி போகக்கூடாது, தண்ணி போனாலும் நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணிடணும், குளிச்சுட்டு வந்தோன்னே க்ளீன் பண்ணல. ஸோ அதனால தான் காது வலிக்குதோ அப்படின்னு நாங்களும் யோசித்தோம். பட் ஆனால் சிவாக்கு ஏன் காது வலிச்சதுன்னா ரொம்ப நைட்டெல்லாம் சுத்தமாக முடியல, சுத்தமாக காது வலி, ரொம்ப காது வலிங்கிறனால விடிஞ்சு எந்திரிச்சனையுமே ஓடு ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்பாயின்மெண்ட்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு டாக்டரை வந்து மீட் பண்ணால் அவங்க சிவாக்கு என்ன ஆயிருக்குன்னு சொன்னாங்கன்னா காதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சாம். நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி உள்ள ஏரோட்ராம் கிட்ட வந்து அவன் வந்து அழுக்கெல்லாம் போய் சம்திங் என்னமோ ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு ஆக மொத்தம். ஸோ டாக்டர்லாம் பார்த்து காதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சிவாவோட ரியாக்ஷன் எப்படி தெரியுமா இருந்துச்சு, காதும் அடைச்சிடுச்சு. அவன் டாக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி இப்போ அடைப்பு இருக்கா, இப்போ அடைப்பு இருக்கான்னு கேட்டார். எடுக்க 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 ஆ கேட்குது, காது கேட்குது, காது கேட்குது, காது கேட்குதுன்னு அந்த மாதிரி கத்துறான். ஆனால் காய்ஸ், இது வரைக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு, அதாவது இஎன்டின்னு போனதில் செம்ம ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. டாக்டர் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக, அவ்வளோ பொறுமையாக, அவ்வளோ காமாக வந்து நமக்கு வந்து பார்த்து பதில் சொல்லி பயங்கரமாக வந்து கஸ்டமர் கேர் வந்து செம்மையாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்தது.
நான் வந்து பை ஹார்ட்டாக சொல்கிறேன், சிவாவும் அதை தான் சொல்லுவான். நல்ல ஒரு டாக்டர், பொறுமையாக இதுதான் ரீசன், இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே. Ashwanth advance E N T centre. So எல்லாத்துக்குமே தெரியும், சுந்தராபுரத்தில் வந்து பெருமாள் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டு மேலேயே இருக்கும் இஎன்டி, மெயின் ரோட் மேலேயே இருக்கும்.
இந்த ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே தான், இதுதான் ஹாஸ்பிட்டல். ரோட்டு மேலேயே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும். சூப்பராக வந்து சிவாக்கு வந்து இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது.
சர்வீஸ் பண்ணாங்க.
என்ன ப்ராப்ளம்னா, ஸோ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஷன்னு எத்தனை பேர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரில. நமக்கு பசிக்கும் போது இங்கேருந்து ஒன்று சுரக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஒரு வகையான ஒரு அமிலம், ஆசிடு. அதாவது எதுக்கு சுரக்குதுன்னா நம்ம உடம்புக்கு வந்து அது பசிக்கிறனால அது சுரக்கும். அது நம்ம சாப்பிடாம விட்டோம்னா அந்த ஆசிட் வந்து சுரந்து சுரந்து புண்ணாக்கிடும். நம்ம தொண்டையிலேருந்து நெஞ்சு வரைக்கும் ஃபுல்லாக புண்ணாக்கிடும். ஸோ அந்த மாதிரி சிவாக்கு வந்து புண்ணாயிடுச்சு. ஸோ அது பேர் பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுன்னா, நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஆசிட் வந்து மேலே வந்து தொண்டைக்கிட்ட வந்து ஏதாவது மாத்திரை முழுங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இப்படி வச்சு அழுத்திட்டே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், எரிச்சல் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து சிவா ரொம்ப பயந்து அவன் ஆக்சுவலாக என்ன நினச்சான்னா, ஒருவேளை கேன்சர் இருக்குமோ அந்த மாதிரிலாம் வந்து அவன் நினச்சிட்டான். ஸோ நெட்லலாம் அடித்து பார்த்ததுக்கு வந்து இது வந்து கேன்சர், ஸோ அந்த மாதிரி வந்து அவன் நினச்சி ரொம்ப பயந்துட்டான். இது கேட்டாங்க, இது வந்து அப்புறம் தான் சொன்னாங்க, இது வந்து ஒரு நார்மலான விஷயம் தான், இது வந்து ஃபுட்டில் தான் வந்து நம்ம இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். சிவா வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமானாலும் மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிடணுமா. அப்புறம் மூணு நேரம் வந்து இந்த டானிக் குடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் டேஸ் அந்த புண்ணு வந்து ஒரு டைம் அந்த அமிலம் வந்து சுரந்துட்டு போயிடுச்சுன்னா அந்த இடத்த புண்ணாக்கிருமாமா. ஸோ தொண்டையிலலாம் பயங்கரமாக புண்ணு இருக்குது, அதனால் காரமாக ஆயில் ஐட்டம்ஸ் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் டேப்லெட்டு. ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஓராயிரம் டேப்லெட் வாங்கி வச்சுருக்கோம்.
பதினஞ்சு நாளைக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க.
நம்மளோட ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம போய் நெட்டில் போய் அடித்து பார்த்தோன்னா அது வேறு விதமான வியாதிகள்லாம் வந்து அது காட்டுது. ஸோ நெட்டை நம்பலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம். ஸோ அதை பார்க்கும்போது என்னாகும், இந்த மாதிரி வந்து இருந்துருமோ அப்படின்ட்டு சிவாலாம் பயங்கரமாக பயந்துட்டான். ஸோ அந்த மாதிரி வந்து எதாக இருந்தாலும் நீங்கள் டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். ஸோ யாருமே பயப்படாதீங்க. எந்த மாதிரி நோயாக இருந்தாலுமே அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். ஸோ யாரும் பயப்படாதீங்க, போல்டாக இருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு குட் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் தான் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். ஃபுட்டை வந்து வயிற்றை வந்து பட்டினி போடாதீங்க. அதை தான் வந்து நான் வந்து இதில் கற்றுக்கிட்டது சிவாவை வச்சு. ஸோ இன்னொரு இதுவே வந்து ஒரு நம்ம நார்மலாக எடுத்தோம், இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குது. ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Until this, bye from Prashanya Siva.